Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான Choclate இல்லாமல் Butter இல்லாமல் ஒரு Brownie தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Choclate இல்லை Butter இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயப்பட தேவையே இல்லை. அவ்வளோ சிம்பிளாக, அவ்வளோ ஈஸியாக, அவ்வளோ யூனிக்கான வீடியோவாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு குறைந்த முதலீடு போட்டு அதிக லாபத்தை எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, ஒரு பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா இருக்குது, பட் கற்றுக்கிறதுக்கான ஒரு தகுந்த இடம் இடம் இல்லையா? ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசிக்கான டிப்ஸிலேருந்து அடித்தளத்துலேருந்து ஹை லெவல் வரைக்கும் எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சேல் பண்ணுற யுக்தியும் இந்த சேனலில் நம்ம வரிசைக்கு அப்லோட் பண்ணிட்டு வரோம். தேவைப்படுறவங்க இதை செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை இல்லாட்டியும் உங்களுக்கு ரிலேட்டிவோ ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் தங்கச்சியோ அக்காவோ அம்மாவோ யாருக்காவது இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து ஒரு பெஸ்ட்டான ஹோம் பேக்கர் ஆகிறதுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறம் பயன்படுத்துங்க, பெஸ்ட் ரிசல்ட் தரும். அதே மாதிரி முட்டை வந்து நாள்பட்ட முட்டை இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான முட்டையாக ஒரு ஒன் வீக்கில் வாங்குகிற முட்டை அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு முட்டை வாங்கி அதை யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வாரம் மேக்ஸிமம், ஒரு வாரத்தில் அதுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்த பாருங்கள். உணவுக்குமே சரி கேக்குக்குமே சரி. இது கூடவே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை, அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஏன்னா இதில் நம்ம Choclate பயன்படுத்த போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதிக அளவு சர்க்கரை பயன்படுத்தணும். ஏன்னா ஸ்வீட்னஸ் வந்து நம்ம Choclate பயன்படுத்தும் போது அதிலே இருக்கும், அதில் இல்லாத காரணத்தினால தான் நம்ம அதிகமாக ஆட் பண்ணுறோம். கூடவே ஐம்பது கிராம் அளவு, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையை வந்து லைட்டாக மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பேர் வந்து நாட்டு சர்க்கரை போட விருப்பம் இல்லை, எனக்கு வந்து ஒயிட் சுகரே பயன்படுத்துகிறீங்கனாலும் நீங்கள் வந்து ஒயிட் சுகரே இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பயன்படுத்துங்க. இல்லை ஒயிட் சுகர் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையே பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேருங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கோகோ பவுடர் சேர்க்குறனால அவ்வளோதுக்கா எக்கோட ஸ்மெல் வராது.
பீட்ரு ஆன் பண்ணி நல்லா வந்து ஸ்லோ ஸ்பீடில் இந்த சர்க்கரை மெல்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணாதீங்க, அது கெட்டியான ஃபோம் ஆயிரும். இது வந்து கொஞ்சம் லிக்விடாக தண்ணி மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கணும். அப்படி கெட்டியாக ஆயிடுச்சு ரொம்ப அப்படின்ட்டா அது வந்து கேக் மாதிரி வந்துடும், ப்ரௌனி மாதிரி வராது. பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணணும். நம்மளுக்கு வந்து கெட்டியான ஃபோமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ப்ரௌனி கேக்காக வராமல் ப்ரௌனியாக வரும். ஸோ வந்து அதை வந்து அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. சர்க்கரை கரையலை, ரொம்ப நேரம் டைம் ஆகுது, அப்போ பீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது கேக்கு வந்து அந்த இது பேட்டர் வந்து கெட்டியாகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட் லைட்டாக வந்து சர்க்கரையை பொடிச்சிட்டு, அதாவது மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கரெக்டாக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டர் யூஸ் பண்ணுறதுனாலும் பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் நார்மலாக கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். கூடவே டார்க் கோகோ பவுடர் வந்து கரெக்டாக அறுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். டார்க் கோகோ பவுடர் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் ப்ளஸ் ஒரு ஒரு டீஸ்பூன் அறுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நம்ம ஒன்றா மிங்கிள் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து Choclate சேர்க்காததுனால இந்த வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து கம்மி தான் வரும். நீங்கள் எந்தெந்த அந்த அளவுக்கு குவாலிட்டியான கோகோ பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஷைனியான சூயியான ப்ரௌனி வரும். ஸோ வந்து கோகோ பவுடர் கையில் தான் இருக்குது எல்லாமே. இல்லைன்னா நீங்கள் Choclate யூஸ் பண்ணுறா இருந்தாலும் அதுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அதில் வந்து அந்த ஆயிலில் வந்து நம்ம கோகோ பவுடர் கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கரைஞ்சிருக்கணும். அப்படி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துருக்கோன்னு. இப்போ வந்து தண்ணியாக தான் இருக்கும் கொஞ்சம். அந்த தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. தண்ணியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா கோகோ பவுடரோ எதுவும் ஆட் பண்ணவும் தேவையில்லை. இதை வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை சக்கரை கூட நம்ம வந்து சேர்த்துடலாம். இதை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வளவளப்பான தன்மையானதாக இருக்கும். அதாவது நீங்கள் Choclate சேர்த்தாலும் சரி, கோகோ பவுடர் சேர்த்தாலும் சரி, அது ஒரே டெக்ஸ்சரில் தான் வரும். அதாவது முட்டையோட உள்ளே இருக்கிற மஞ்சள் கரு எந்த அளவுக்கு வளவளப்பாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வளவளப்பில் தான் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஜல்லடை வச்சுட்டு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவு மைதா எடுத்துக்கோங்க. அதாவது கரெக்டாக தொண்ணூறு கிராம். உங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கரெக்டாக தொண்ணூறு கிராம் அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம ஜென்ரலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக நம்ம மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேட்டராக தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஸோ வந்து இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. அள்ளி ஊற்றும் போது அதோட ஷேப் தெரியணும். ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அப்படியே ஃப்ளாட் ஆயிடணும். இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. பார்த்திங்கன்னா இப்போ ஊற்றும் போது அந்த ஷேப் தெரிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ளாட் ஆயிருச்சு. ஸோ இதுதான் வந்து இதுக்கான கன்சிஸ்டன்சி. நான் one K G brownie cake tin எடுத்திருக்கேன். ஒன் கேஜி நம்ம வந்து கேக் டின் எடுக்கும்போது அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேட்டரோட அளவு அதுக்கு பாதி தான் இருக்கணும். இப்போ ஆஃப் கேஜி பேட்டர் நீங்கள் பேக் பண்ண போகிறீங்கன்னா ஒன் கேஜி பேக்கிங் ட்ரேல தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதோட நீளம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அளவுக்கு வரும். இதோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பதினெட்டு சென்டிமீட்டர் வரும். இதோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு, அவ்வளோதுக்கு தான் இந்த திக்னஸ் இருக்கும். இதுதான் ப்ரௌனி ட்ரே. இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அன்றைக்கி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து நம்ம இந்த கேக் டின்னில் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குன்ட்டு, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ லைட்டாக வந்து நம்ம எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்க மாதிரி ஒரு டூத்பிக்கோ ஒரு ஸ்டிக்கோ வச்சு ஈவன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈவன் பண்ணிவிட்டு லைட்டாக டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் நட்ஸு வந்து போட போகிறேன். உங்களுக்கு ஆப்ஷனல்லாம் போட்டுக்கோங்க, நான் தேவைங்கிறனால போடுறேன். குழந்தைங்களுக்கு நட்ஸோடு கொடுக்கும்போது அது பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். ரெண்டாவது டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அது மேலே போடும்போது நீங்கள் வறுக்காததை போடலாம். அதாவது வறுக்காத முந்திரி, வறுக்காத நட்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். நீங்கள் உள்ளே வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா அதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேருங்க, இன்னும் வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். பாதி அளவுக்கு நான் நட்ஸு போட்டிருக்கேன், பாதி அளவுக்கு நான் வந்து ப்ளெயினாக விட்டுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். டைமரை பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராட் ரெண்டையும் சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஓடிஜியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக டுவெண்ட்டி டூ மினிட்ஸ், டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீ அந்த அளவுக்கு வச்சாலே போதும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி, அதாவது இருபது நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணி டூத்பிக் வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம். ஒவ்வொரு ஓடிஜிலையும் ஒவ்வொரு மாதிரி ஹீட் வந்து ப்ரொவைட் ஆகும். ஸோ வந்து ஒவ்வொரு ஓடிஜியும் நான் சொல்கிற ஒரே டைமிங்கை வந்து மெயின்டைன் ஆகாது. கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அதிகமாகலாம். சில பேருக்கு சீக்கிரமே வந்து பேக் ஆகிடலாம். இப்போ நூற்றி எண்பது டிகிரியில் இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு top and bottom rod section on பண்ணிவிட்டு ஃபேன் மோடை வந்து ஆஃபில் வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர்லேயோ பிரியாணி பாத்திரத்துலையோ நார்மல் கடாயிலையோ எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இருபத்தி ரெண்டு நிமிஷம் வந்து இது வேகட்டும்.
பாருங்கள், நம்ம ப்ரௌனி வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ ஷைனாக வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த நட்ஸு வந்து நீங்கள் கேப் விட்டு தான் போடணும். கேப் விட்டு போடும்போது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷைன் வந்து நடுவில் இருக்கிறது தெரியும் விசிபிளாக. நீங்கள் நிறைய போட்டுட்டிங்கன்னா அந்த ப்ரௌனி மாதிரி அது தெரியாது, கேக் மாதிரி தெரியும். ஸோ வந்து இதை வந்து நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணலாம். எந்த அளவுக்கு ஜூஸியாக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கையில் ஒட்டுனா கையில் அந்த எண்ணெயோட ஈரப்பசை தெரியுதா? அதான் அந்த பட்டரோட ஈரப்பசை. ஸோ வந்து இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்தால் தான் அது வந்து நம்மளுக்கு வந்து Choclate இல்லாமல் பண்ணுற ப்ரௌனிக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப ட்ரையாக ரொம்ப நேரம் வேக விட்டுட்டிங்கனாலும் அது அப்படியே வந்து சேஞ்சாக ஹார்டாயிரும். ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ப்ரௌனி எவ்வளோ அழகாக எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. இந்த இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஷைன் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு விசிபிளாக தெரியுது அப்படின்ட்டு. கீழே எதுவுமே அடி எதுவுமே பிடிக்கலை. வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் நார்மலாக கேக் ஸ்லைஸ் பண்ணுவீங்கள, அந்த நைஃப் வச்சு கட் பண்ணாதீங்க. அப்போது பீசஸ் வந்து உதிரும். அதே நேரத்தில் இந்த பிளாஸ்டிக் ஸ்க்ரப்பர் சொல்கிறாங்கல்ல, அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா நார்மல் நைஃபோ வீட்டில் இருக்க கத்தி அந்த மாதிரி எதுவும் பயன்படுத்தாதீங்க. இந்த கேக்கு வெட்டுறதுக்காக ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு நைஃப் இருக்கும், நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அந்த நைஃபு தான். அதை வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது அது பா அது பீசஸ் வந்து நம்மளுக்கு கட் ஆகாமல் அழகாக வந்து என்ன ஷேப்பில் வெட்டுறோமோ அந்த ஷேப்பில் வரும். அதே நேரத்தில் அந்த நைஃப்பில் வந்து ஒட்டாது, அதாவது அந்த கத்தியில் வந்து ஒட்டாது. நம்மளுக்கு வெட்டுறதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து அது ஒட்டுது, உடஞ்சி போயிடுது அப்படின்லாம் சொல்கிறீங்க. இந்த நைஃபை வச்சு கட் பண்ணும்போது அந்த எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம ப்ரௌனி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. Choclate இல்லாமல் Butter இல்லாமல் குறைஞ்ச செலவில் அதிக லாபத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ரௌனி வந்து கை கொடுக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் நம்ம பட்ரு அதை பட்ரு போட்டு Choclate போட்டு பண்ணுறதை விட ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து டேஸ்ட்டில் வந்து இது கொஞ்சம் கம்மியாகும். ஸோ வந்து அதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. உண்மையை சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன். அந்த ஜூஸினஸ்ஸு அந்த பர்ஃபெக்ட் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாகும். பட் இதுலேயும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோவை எடுத்திருக்கேன். ஃபைவ் பர்சன்ட்டை எதில் வந்து நம்ம வந்து பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து கனாஷ் மாதிரி கொடுத்துருங்க, ஜிக்ஸாக் மாதிரி கொடுத்துட்டு அதை அந்த Choclate கூட இந்த ப்ரௌனியை சாப்பிடும்போது அந்த ஃபைவ் பர்சன்ட்டும் ஈக்குவல் ஆகிடும். ஸோ டேஸ்ட் வைஸ் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. பேசிக்காக வந்து ஒரு பைனாப்பிள் பழம் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்ட்டா அது வந்து நம்மளுக்கு லைட்டாக காயாக இருக்கும்போது சாப்பிட்ற ஃபீல் என்ன இருக்கும், அதே நல்லா கனிஞ்ச பழமாக சாப்பிட்ற ஃபீல் எப்படி இருக்கும், அதுதான் அதே மாதிரி தான் இதுலேயும் பேசிக் தான். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து சொதப்பாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு சாக்லேட்டோ ஒரு அல்லது பட்டரோ இல்லாத ப்ரௌனியை நீங்களும் பண்ண முடியும். Thank you for all.